மேல்பதிரெக்பிங் மேல்பதிரெக்பிங் மேல்பதிரெக்பிங்.
என்னங்க வண்டலூர் ஜூல ஏதோ மிருகத்தை பாக்குற மாதிரி பார்த்துருக்கீங்க. நீங்க எதுக்கு வந்தீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
இருங்க நானே சொல்றேன். இவங்க எங்க சிஸ்டர், கல்யாண நாள் இன்னைக்கு.
ஆ அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷங்க. யார் பெத்த புள்ளியோ, எனக்கும் வந்து சொல்லணும்னு மதிச்சு சொன்னீங்களே, சந்தோஷம். கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
ஆ? கல்யாண நாள் வாழ்த்துக்கலாம். முதல்ல சொல்ல வர்றதை முழுசா கேளுங்க.
ஓஹோ, முழுசா கேட்கணும். அப்ப இந்த சிஸ்டருக்கும் கல்யாண நாள் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்குமா?
சார் ரெண்டு பேருக்கு இல்லை சார், ஒருத்தருக்கு தான் கல்யாண நாள், எங்க சிஸ்டருக்கு மட்டும்தான்.
ஆ? அப்புறம் ஏமா உனக்கு குழப்பம்? தெளிவா கேளுன்ற, ஒருத்தர் தானாமே.
உன்னை பேசுறது என் தப்பு தான், நானே சொல்லிக்கிறேன். சார், இது என்னோட சிஸ்டர், இன்னைக்கு அவங்களுக்கு கல்யாண நாள்.
அதை தினமா அவரும் சொன்னாரு, நீ ஏதோ மாத்தி சொல்ற மாதிரி சொல்ற.
ஏங்க எங்களை கொஞ்சம் பேச விடுங்க, நாங்க சொல்றது முழுசா கேளுங்க.
ஓகே சொல்லுங்க, நான் கேக்குறேன்.
என் கசின் சிஸ்டருக்கு இன்னைக்கு கல்யாண நாள், கொஞ்சம் பேச விடுறீங்களா?
அதான் சொல்லிட்டீங்களேங்க.
கல்யாண நாளுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரணுமா தரக்கூடாதா?
ஏங்க இது ஜோசிய பாக்குற இடம் இல்லைங்க, வக்கீல் ஆபீஸு. ஜோசியக்காரர்கிட்ட கேக்குற மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தரலாமா வேணாவா அப்படின்னு என்ன கேட்டுருக்கீங்க?
என் சிஸ்டருக்கு பேச தெரியல. என் புருஷன் எனக்கு கிஃப்ட் வாங்கி தரணுமா வேணாவா, அதை நீங்க சொல்லுங்க.
என்னம்மா அதிர்ச்சியா இருக்கு. இவர் வந்து சிஸ்டர்னாங்க, நீ புருஷன்ற, அவர் வாங்கி தரலன்ற, ஒரே குழப்பமா இருக்க.
ஐயோ ஐயோ ஐயோ, அவர் என் பிரதர் தான். என் புருஷன் எனக்கு வாங்கி தரணுமா வேணாமா அதுதான் கேக்குறேன்.
உன் புருஷன் உனக்கு வாங்கி தரணும், உன் புருஷன் பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கி கொடுத்தா விவகாரமா போயிடும், பக்கத்து வீட்டுக்காரன் புருஷன் உனக்கு வாங்கி கொடுத்தாலும் விவகாரமா போயிடும். அதனால அது புருஷன் வாங்கி தரணும். இப்ப அதுல என்ன டவுட் உங்களுக்கு?
சொல்றேன். என் கசின் சிஸ்டருக்கு அவர் வீட்டுக்காரு பிறந்த நாளுக்கு கல்யாண நாளுக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கி கொடுக்கறது இல்ல.
ஆஹ் அதுக்கு என்கிட்ட வந்து சொன்னா நான் என்ன பண்ண முடியும்?
என்னங்க வக்கீல் நீங்க கேஸ் போடணும்.
எது கேஸ் போடணுமா? ஏமா கிஃப்ட் வாங்கி தராதுக்கெல்லாம் கேஸ் போட்டா எல்லா பொண்டாட்டி கோர்ட் வாசல் தாம்மா உட்காந்துடணும்.
சார், இவளுக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
சரி,
பதினோரு வருஷமா நாங்க எதுவும் கேட்கல. இந்த வருஷம் தான் நாங்க கேக்குறோம்.
இது இன்னும் குழப்பமா இருக்கே. ஏமா பதினோரு வருஷமா வாங்கி தராத மனுஷன் இந்த வருஷம் வாங்கி தரல, அதுவும் கேஸ் போடணுன்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
பதினோரு வருஷமா அவர் கையில பணம் இல்ல, அதனால நாங்க கேட்கல.
சரி, ஆ ஆ அம்மா ரொம்ப குழப்பமா இருக்கு.
இந்த வருஷம் அவர் கையில பணம் இருக்கு, ஏன் வாங்கி தரல?
பதினோரு மாசமா சாரி பதினோரு வருஷமா வாங்கி தரலன்னீங்க, இந்த வருஷம் பணம் இருக்குன்றீங்க, அப்புறம் ஏன் அந்த மனுஷன் வாங்கி தரல?
அதை விடுங்க சார், இந்த வருஷம் பணம் அவருக்கு எப்படி வந்தது அதை கேளுங்க.
ம் அவரை கூட்டு வாங்க கேட்குறேன்.
நானே சொல்றேன், எங்க வீட்டுக்காரரோட சொத்தை வித்து தான் இந்த பணமே வந்தது சார்.
ஐயம்மா, சொத்துல பங்கு கேட்டா கூட அது ஒரு நியாயம். கிஃப்ட் கேட்டு தரலன்னு கேஸ் போடணும் நீங்களே, சத்தியமா புரியலங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஒரு நல்ல டாக்டரா பார்த்து மூணு பேரும் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நீங்க என்னங்க உங்களை பெரிய வக்கீல் சொன்னாங்க, ஒண்ணுமே உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே.
ஏங்க எவ்வளவு பெரிய வக்கீலா இருந்தாலும் இதெல்லாம் புரியாதுங்க. ஓரளவுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டு இதை சொல்றேன். வந்தீங்க, உங்க சிஸ்டருக்கு கல்யாண நாள் நீங்க, அது நியாயம். அதுக்கு அவங்க புருஷன் கிஃப்ட் வாங்கி தரல, அது நியாயம். அவருக்கு இப்ப சொத்து வந்திருக்கீங்க, அது நியாயம். இப்ப எனக்கு புரியாது என்னன்னா, சொத்து கேட்டு கேஸ் போடுறீங்களா இல்ல கிஃப்ட்டுக்காக கேஸ் போடுறீங்களா? கிஃப்ட்னா அது வராதுங்க. இண்டிவிஜுவலா கணவன் மனைவி கிஃப்ட் கொடுத்துப்பாங்க, வாங்கிப்பாங்க, அது இது உள்ள வராது. உங்களுக்கு சொத்து பிரச்சனையால கேஸ் போடணுமா? அதை மட்டும் சொல்லுங்க.
இந்த பாருங்க, எனக்கு கிஃப்ட் வாங்கி தரல. வாங்கி தர முடியுமா தர முடியாதா இப்ப சொல்லுங்க.
ஏங்க அவங்க புருஷனை கேட்கணுங்க, என்ன வாங்கி தர முடியுமா முடியாதுன்னா நான் வக்கீலுங்க.
என்ன வக்கீல் நீங்க? உங்களை கேட்கலங்க, அவ புருஷன்கிட்ட தான் வாங்கி தர முடியுமா முடியாதுன்னு உங்களை கேக்குறா.
சட்டப்படி அது மாதிரி எதுவும் வாங்கி தர முடியாது, எந்த கேஸும் போட முடியாதுமா.
சரி இப்படி பண்ணுங்க, என் கசின் சிஸ்டரு பன்னெண்டு வருஷமா துணி துவைச்சு போட்டிருக்கா, பாத்திரம் கழுவி போட்டிருக்கா, சோறாக்கி போட்டிருக்கா, இதுக்கெல்லாம் சேர்த்து அவளுக்கு பணம் வாங்கி கொடுத்துருங்க.
கிஃப்ட் தானே வாங்கி தர முடியாது. எங்க சிஸ்டர் சொன்ன மாதிரி கேஸ் போடுங்க.
அப்படி போட்டா அவர் கொடுத்துதானே ஆகணும்.
எப்படி பாயிண்ட் எல்லாம் எடுத்து கொடுத்தோமா?
நாசமா போக. ஏமா இதெல்லாம் ஒரு ஐடியா. இதை வச்சு நான் கேஸ் போட்டா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்? பணம் கொடுக்க வேண்டியது வரும்.
ஆஹ் பணம் கொடுக்க வேண்டி வரும், நீங்க தான் கொடுக்க வேண்டி வரும்.
நாங்க ஏன் தரணும்? நாங்க ஏன் தரணும்?
வாய மூடுமா. உங்க அக்கா சொன்ன மாதிரி அக்காவோ தங்கச்சியோ தெரில, உருவத்தை பார்த்தா அக்கா மாதிரி இருக்கு, வயசுல வேணா கம்மியா இருக்கலாம். சொல்லிடுறேன். இப்ப நீங்க சொன்ன மாதிரி என்னென்ன பண்ணியிருக்காங்க? சாப்பாடு ஆக்கி போட்டு, துணி துவச்சி, பாத்திரம் தேய்ச்ச, மூணுத்துக்கும் ஒரு அமௌண்ட் வாங்கி கொடுத்துட்றேன். அவர் கேட்பாரு, அதே வீட்டுல இருந்தல்ல அதுக்கு வாடகை கட்டுன்னு உன்ன கேட்பார், கரண்ட் பில் கட்டுன்னு வாரு, நீ துண்ணு சோறு இருக்குல்ல அதுக்கு காசு கொடுன்னு கேட்பாரு. அதுக்கெல்லாம் கணக்கு போட்டா உங்களுக்கு கொடுக்குற அமௌண்ட்டை விட நீங்க அதிகமா கொடுக்க வேண்டியது வரும்.
ஐயோ இப்படி ஒண்ணு இருக்கா?
வாய பொழக்காத. இப்படி ஒண்ணு இருக்கானா எல்லா ஆம்பளையும் இப்படிதான் ஏமாத்துறீங்க நீங்க. ஆம்பளைங்க கணக்கு போட்டா அமௌண்ட் உங்களால கொடுக்க முடியாது. நீங்க மேக்சிமம் என்ன பண்ணிடுவீங்க? சொன்ன மூணு வேலை எக்ஸட்ரா துணி மடிச்சு வைக்கிறது, எக்ஸட்ரா குழந்தைய வளர்க்கறது. அவன் நினைச்சாம வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட எல்லாத்துக்குமே காசு கேட்பான். நீங்க யோசித்து பாருங்க, உங்களுக்கு சோப்பையும் வாங்கி கொடுத்து, செலவு பவுடர் வாங்கி கொடுத்து, வாஷிங் மிஷின் கொடுத்து, குளிக்க ஹீட்ரு போட்டு, தங்க வீடு கொடுத்து, அதுக்கு கரண்ட் பில்லு கட்டி, உனக்கு சோத்தை போட்டு, விதவிதமான கறி மீன் முட்டை போட்டு, இது இல்லாம துணி வாங்கி கொடுத்து, நகை வாங்கி கொடுத்து, இவ்வளவும் கொடுத்து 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 தேஞ்சு போனவங்ககிட்ட நீங்க எடுத்து எடுத்து கொடுங்கன்னா எப்படி கொடுப்பான்?
நல்ல ஐடியா சார். என் பொண்டாட்டி தொல்லை பண்ணிச்சு. நீங்க சொன்ன பாயிண்ட் வச்சு அவங்க கிட்ட பணம் வாங்குறேன்.
குருமுட்டை விளக்கென்ன? உனக்குன்னா ஒரு நியாயம், உன் தங்கச்சிக்குன்னா ஒரு நியாயமா? என்னையா நல்ல கதையா இருக்கு.
எல்லாரும் வீட்டுல கல்யாண நாள் பிறந்த நாள் அப்படின்னா சுமூகமா பேசி அத்தான் ஏதாவது வாங்கி கொடுங்க அத்தான் கேட்கலாம். இல்ல அவரும் ஆசையா வாங்கி தரலாம். இது அராஜகமா கேஸ் போட்டு வக்கீல் ஆபீஸ் வந்து வாங்கணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி ஆம்பளைங்களும் நான் சொன்ன மாதிரி கேஸ் எல்லாம் போட முடியாது. அந்யோன்யமா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்கல்ல, அந்த கல்யாணத்துல இது தம்பதியர் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலைக்காரங்க கிடையாது ரெண்டு பேரும். உனக்கு வாங்கி போடுறதால நான் முதலாளின்னா கணவனும், உனக்கு எல்லா வேலையும் செய்யறதால நான் வந்து வேலைக்காரன் பொண்டாட்டியும் பேச முடியாது. இது ஒரு கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கிற விஷயம். இந்த விஷயத்த கோர்ட்டு கேஸ் போனா நாரி போகும். அதெல்லாம் கேட்க முடியாது, வாங்க முடியாது.
ஆ?
சார் நீங்க பேசுனதெல்லாம் இவ்வளவு நேரம் கேட்டுதான் இருந்தேன். இவங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் போட்டு ஃபீஸ் வாங்குவீங்களா இல்ல லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
லூசா? டேய், நாலு பேர் வந்திருக்காங்க, எப்படி பேசணும்னு தெரியாது.
யார் சார் உங்க ஜூனியரா?
ஜூனியர் இல்லம்மா, ஆபீஸ் பாய்.
ஆபீஸ் பாயா? ஆபீஸ் பாயா இவ்வளவு கேவலமா பேசுறா, நீங்க அப்படி எப்படியாப்பட்ட வக்கீலா இருப்பீங்க?
நான் சொல்றேம்மா, எட்டு மாசம் சம்பளம் பாக்கி வரவங்க எல்லாரையும் பேசி இந்த மாதிரி தான் அமுச்சு விட்டுறாரு.
ஐயோ பாவம், அவன் கஷ்டம்.
அடேய், மானத்தை வாங்காதடா. அதுக்காக இது மாதிரிலாம் கேஸ் போட முடியாதுடா. லா படிச்சிருந்தா தெரியும். எவ்வளவு புக்கு படிச்சிருக்கேன் எனக்கு தெரியாதா?
மேடம் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
சொல்லு தம்பி, என்ன வேணாலும் பண்ற.
மேடம் எனக்கும் எட்டு மாசம் சம்பளம் வரணும், சாருக்கும் கேஸ் வரணும், உங்களுக்கும் அந்த பிரச்சனை தீரணும். அதுக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
பியூனுன்றீங்க, இவ்வளவு நல்லா பேசுறாரு.
ஆமா, சம்பளத்துக்காக என்ன சொல்ல போறான்னு உனக்கு தெரியாது. ஐடியாவை கேளுமா, சொல்லுவான்.
நீ சொல்லு தம்பி, நான் பண்றேன்.
அப்போ உங்க மூணு பேர்ல யாராவது ஒரு முடிவு எடுத்து இவங்க புருஷனை போட்டு தள்ளுறவங்க, அப்பதான் எங்களுக்கும் கேஸ் வரும், உங்க பிரச்சனை தீரும், எனக்கும் எட்டு மாசம் சம்பளம் வரும்.
வக்கீல் ஆபீஸ் பார்த்தா கொலகார ஆபீஸா இருக்கு.
நீ தானம்மா அவனுக்கு சொன்ன என்ன வேணாலும் பண்றேன்ட்டு. இந்த பயத்துல தான் இவனை வச்சுட்டு வெளியே வாங்க போக முடியாம உள்ளே வச்சுக்க மாதிரி நானே அவஸ்தைப்பட்டுங்க. எட்டு மாசம் சம்பளம், இன்னும் ரெண்டு மாசம் தள்ளி போனா என்னையே போட்டு தள்ளுவான் யாருனால வச்சு. நான் அந்த பயத்துல வாழ்ந்துட்டு இருக்கேம்மா.
சார் வந்தவங்க கிட்ட கண்டதெல்லாம் ஏன் சார் சொல்லுகிறீங்க?
ஏமா இப்ப அவன் என்ன சொல்ல வந்தான்? இதை கண்ட கண்ட நாயும் கேட்டு ஏன் சொல்றேன்னு சொல்ல வந்தான்.
அவங்க அப்படி சொன்ன மாதிரி தெரியலையே.
ஏ டுபுக்கு, நான் அதான் சொன்னேன், உனக்கு தான் புரியல.
சார் என்ன இவ்வளவு மோசமா பேசிட்டு இருக்க, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க?
கடந்த எட்டு மாசத்துல இப்படிதாம்மா கேட்டுன்னு இருக்கேன். ஏதாவது எடுத்து பேசினா என்னையே போட்டு தள்ளுவான். அந்த பயத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேன். முடிஞ்சா அவன் சம்பளத்தை குத்துட்டு போவான், இல்லைன்னா உங்களையே அட்ரஸ் தேடி வந்து வெட்டுவான்.
எங்களையா வெட்டுவான்? நீ சம்பளம் இல்லைன்னா எங்களும் வந்து வெட்டுவானா?
ஏம்மா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, அவனுக்கு பன்னெண்டு மாசம் பாக்கி. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு கஸ்டமர் வந்தாங்க, பேசினாங்க. அவங்களும் இதே மாதிரி நான் அனுப்பிச்சு வச்சேன். அவங்க வீட்டாண்ட போய் வெட்டி தான் நாலு மாசம் சம்பளத்தை வாங்கணும். இப்ப எட்டு மாசம் பேலன்ஸ். இதை உங்களை வெட்டிட்டு வாங்குவானா சண்டை போட்டு வாங்குவானான்னு தெரியாது. நீங்களா கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாசம், அவனா வீடு பூந்தாச்சானா எட்டு மாசம் முடிவு பண்ணிக்கோங்க.
நம்ம பிரச்சனை தீரணும் பார்த்தா இங்க ஒரு பிரச்சனை உருவாகுது.
சார், நாங்கள் பயந்து சுவாபமா ஒரு மாதம் சம்பளம் மட்டும் கொடுக்குறேன், பேசி விட்டுறீங்களா?
கேட்டு பாக்குறேங்க, பெரிய மனுஷன் அவன் பண்ணணும்ல. இருந்தாலும் அவனுக்கு எட்டு மாசம் கோவம் வராதா? தம்பி ஒரு ஒரு மாசத்துக்கு தராங்களா?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கேன்ப்பா.
சார் ரெண்டு மாசம் சம்பளம்னா ஓகே, ஒரு மாசம் சம்பளம்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
எப்பா நம்ம ஆபீஸ் தேடி வந்துட்டாங்க, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணா நல்லா இருக்கும். அவங்க கேக்குறாங்கப்பா.
சரிங்க சார், இன்னைக்கு அக்கா கல்யாண நாள், அதுக்கு ஒரு மாசம் சம்பள நாள் தள்ளுபடி, இன்னொரு ஒரு மாசம் சம்பள நாள் மட்டும் தர சொல்லுங்க.
பாத்தியாம்மா அந்த குழந்தை எவ்வளவு பெரிய மனசு பாத்தீங்களா? உங்க புருஷன் கல்யாண நாளுக்கு எதுவுமே வாங்கி தரல, அவன் உடனே ஒரு மாச சம்பளத்தை உங்களுக்காக விட்டு கொடுத்தான் பாத்தியா?
யார் வீட்டு பணத்தை யாரு கொடுக்குறது? எல்லாம் எங்க தலை விதி. உங்களை நம்பி வந்தா பாருங்க. நான் கொடுத்துட்டு வாங்க, நம்ம போலாம்.
வாங்கிப்பா தம்பி, போ வாங்கிக்கோ, உங்க கூடயே வாங்கிக்கோ.
சரிங்க சரிங்க.
வாப்பா வாப்பா.
பாத்தியா என் நேரம் ஆபீஸ் பாய்க்கெல்லாம் சம்பாதிச்சு கொடுக்க வேண்டியது இருக்கு. எனக்கு தான் வருமானத்துக்கு வழி இல்லாம இருக்கு. ம் இப்படியும் சில கஸ்டமரு, இப்படியும் சில பியூனு, இப்படியும் சில வக்கீல், என்ன பண்றது?